போற போக்க பார்த்தா பாஜக எப்படி ஹரியானால ஆட்சியை பிடிச்சாங்களோ அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் கமுக்கமா ஆட்சியை பிடிச்சிருவாங்க போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த மாசம் வந்து மகாராஷ்டிராலையும் ஜார்க்கண்ட்லயும் வந்து தேர்தல் நடக்க போகுதுங்க. இந்த தேர்தல்ல யாரு வின் பண்ண போறா அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா வந்திருக்கு. இதுல மகாராஷ்டிரால வந்து யார் வின் பண்ண போறா அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் தான் அதிகமா இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப மேட்ரிஸ் அப்படின்ற அமைப்பு வந்து ஒரு சர்வே ஒண்ணு எடுத்திருக்காங்க. இந்த ஒரு கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தடவை தேர்தல்ல பாஜக கூட்டணி வின் பண்ணி அப்படியே ஆட்சியை தக்க வைக்க போறாங்க. ஏன்னா இப்ப மகாராஷ்டிரால 288 சீட்ஸ் இருக்கா, இதுல யார் 145 சீட்ஸ் வின் பண்றாங்களோ அவங்கதான் வந்து வின்னு. அப்படி இருக்கும்போது பாஜக கூட்டணி வந்து 145 சீட்ஸ்ல இருந்து 165 சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. பாஜக 47% வாக்குகளை வாங்கி அவங்க தான் ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படின்னு இந்த ஒரு கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் INDIA கூட்டணி பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து 106 சீட்ஸ்ல இருந்து 127 சீட்ஸ் வரைக்கும் தான் வின் பண்ணுவாங்க. INDIA கூட்டணிக்கு 41% வாக்குகள் வந்து கிடைக்கும்னு இது மாதிரி கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவை கேட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கர குஷியில வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒரு கருத்து கணிப்பை பார்த்துட்டு காங்கிரஸ் வந்து ஒரு மிகப்பெரிய கலக்கத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா இப்ப எல்லாமே காங்கிரஸ்க்கு எதிராக தான் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப ஜம்மு காஷ்மீர்லயும் காங்கிரஸோட தயவு இல்லாமையே ஒமர் அப்துல்லா வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாரு. ஹரியானாலையும் பாஜக ஈஸியா ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. எப்படியும் மகாராஷ்டிரால நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு காங்கிரஸ் ரொம்பவே நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது அவங்களோட கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி இப்ப வந்து கருத்து கணிப்பு முடிவுல வந்து இருக்கு. இப்ப மகாராஷ்டிரால நாங்க தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு காங்கிரஸ் நினைச்சதும் தப்பு இல்லைங்க. பாவம் 2024 தேர்தல்ல என்ன ஆச்சு அப்படின்னா, மகாராஷ்டிரால மொத்தம் 48 தொகுதிகள் வந்து இருந்துச்சு. இந்த 48 தொகுதிகள்ல INDIA கூட்டணி தான் 31 தொகுதிகள்ல வந்து வின் பண்ணாங்க. பாஜக கூட்டணி வந்து வெறும் 17 தொகுதிகள் தான் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே தான் எல்லாரும் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, அவ்வளவுதான் போச்சு, வரப்போற மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல்ல கண்டிப்பா INDIA கூட்டணி தான் வின் பண்ண போறாங்க, அவங்களுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கு, பாருங்க இது இந்த தேர்தல்ல வந்து தெரிஞ்சு போச்சுன்னு எல்லாருமே வந்து காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா 6 மாசத்துல இந்த ஒரு நிலைமையை பாஜக வந்து மாத்திட்டாங்கங்க. இந்த ஒரு நிலைமை மாறினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, 2024 தேர்தல்ல சறுக்களை சந்திச்ச உடனே அதுக்கப்புறம் மகாராஷ்டிரால வந்து நிறைய நலத்திட்டங்களை வந்து கொண்டு வந்து மக்களை கவர்ந்து இப்ப மக்களோட மனநிலைய அப்படியே 6 மாசத்துல வந்து மாத்திட்டாங்க.
இப்ப இந்த ஒரு விஷயத்தினாலதான் காங்கிரஸ் வந்து ரொம்பவே சோகத்துல வந்து இருக்காங்க. என்னப்பா இதுலயாவது ஆட்சி பிடிக்கலான்னு பார்த்தா இப்ப இதுலயே எங்களோட காலை வாரி விட்டுட்டீங்களேன்னு புலம்புற நிலைமை தான் இப்ப வந்து காங்கிரஸ்க்கு வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் ஜார்க்கண்ட்லயும் பாஜக தான் ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரி முடிவு வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த எலெக்ஷன் முடிவுகள் எப்படி வருதுன்னு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை வச்சுலாம் வந்து சொல்ல முடியுமா, இது எத்தனை பேர்கிட்ட எடுத்துருக்கலாங்களோ அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இந்த ஒரு கருத்து கணிப்பை கிட்டத்தட்ட ஒரு மாசம் வந்து எடுத்திருக்காங்க. அக்டோபர் 10ல இருந்து நவம்பர் 9 வரைக்கும் இந்த ஒரு சர்வே வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு சர்வேய 1,10,000 பேர்கிட்ட வந்து நடத்தி தான் இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படியே இந்த ஒரு கருத்து கணிப்பு தான் உண்மையாகும் அப்படின்றது நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கருத்து கணிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.